முதல் வாசகம் தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும் சீராக்கின் ஞான நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து இறை வார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினான்கு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வரை ஆண்டவர் நடுவராய் இருக்கிறார் அவரிடம் ஒருதலை சார்பு என்பதே கிடையாது அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாய் ஏற்க மாட்டார் தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார் கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார் தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார் ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர் அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும் தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவிச் செல்லும் அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை உன்னத இறைவன் சந்திக்க வரும் வரை அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை அவர் நீதிமன்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார் தம் தீர்ப்பை செயல்படுத்துகிறார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இரண்டாம் வாசகம் எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வகையே திருத்துதர் பவுல் திமைத்தீவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்து வாசகம் அதிகாரம் நன்கு இறை வார்த்தைகள் ஆறு முதல் எட்டு மற்றும் பதினாறு முதல் பதினெட்டு வரை அன்புக்குரியவரே நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன் நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன் என் ஓட்டத்தை முடித்து விட்டேன் விசுவாசத்தை காத்து கொண்டேன் இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரி நேரிய வாழ்வுக்கான வெற்றி வெற்றிவாகையே அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார் நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார் நான் முதன்முறை வழக்காடிய போது எவரும் என் பக்கம் இருக்கவில்லை எல்லாரும் என்னை விட்டு அகன்றனர் அக்குற்றம் அவர்களை சாராதிருப்பாராக நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனைக் கேட்க வேண்டுமென்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார் சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார் தீங்க இருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் பின்னரசு சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார் அவருக்கே என்றென்றும் மாற்றி உரித்தாகுக ஆமேன் மற்றவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் பரிசேயர் அல்ல வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினெட்டு இறைவார்த்தைகள் ஒன்பதிலிருந்து அக்காலத்தில் தாங்கள் நேர்மையானவர் என்று நம்பி மற்றவரை இகழ்ந்து ஒதுக்கும் சிலரை பார்த்து ஏசு இந்த உமையை சொன்னார் இருவர் இறைவனிடம் என்ற கோவிலுக்கு சென்றனர் ஒருவர் பரிசேயர் மற்றவர் வரி தண்டுபவர் பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் எண்ணினார் கடவுளே நான் கொள்ளையர் நேர்மையற்ற விபச்சார போன்ற மற்ற மக்களைப் போலவே இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன் வாரத்தில் இருமுறை நோன்பு இருக்கிறேன் என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன் ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்துக்கொண்டு கொண்டு கடவுளை பாவியாகிய என் மீது இறங்கியறலும் என்றார் பரிசேயர் அல்ல வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார் ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துபோர் தாழ்த்த பெறுவர் தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்